சொல்லுங்க தலைவரே, கேள்விக்கு பதில் சொல்லிடுறேன்.
சார், முதலமைச்சர் வந்து இன்னைக்கு வந்து திமுக ஆட்சியை கலைக்கிறதுக்கான சதித்திட்டம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காரு சார்.
முதலமைச்சருக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், முதலமைச்சரை நல்லா தூங்க விடுங்க. 6 மாசத்துக்கு முன்னாடி முதலமைச்சர் வந்து சொன்னாரு, என்னை யாருமே தூங்க வர்றதில்ல, நான் காலையில எந்திரிச்சா அந்த கட்சிக்காரங்க என்ன பண்ணுவீங்கன்னு ஒரே பயத்துல எந்திரிக்கிறேன் அப்படின்னு. முதலமைச்சர் சரியா தூங்காதனாலதான் இதை போன்ற பிதற்றல்களை முதலமைச்சர் அவர் சொல்லிட்டு இருக்கார். முதலமைச்சர் நல்லா தூங்குனா தெளிவா பேச ஆரம்பிச்சிருவார். முதலமைச்சர் அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். தமிழக அரசியல்ல ஜாதியை கலந்த பெருமை யாருக்கு இருக்குன்னா திராவிட முன்னேற்ற கழகம். பிரிவினையை கொண்டு வந்த பெருமை யாருக்கு இருக்குன்னா திராவிட முன்னேற்ற கழகம். நார்த்து சவுத்து, தமிழ்நாட்டுக்குள்ள north south, east west, Kongu south, இது எல்லா பெருமைக்கும் சொந்தக்காரர் திமுகவினுடைய தலைவர்கள். இன்னைக்கு திமுக வந்து புலம்புறாங்க, ஐயோ நார்த் சவுத்து annamalai சொல்லிட்டான், ஐயோ bjp சொல்லிருச்சு, ஐயோ மைக்ரண்ட் இஷ்யூ, ஐயோ என்னை தூங்க விட மாட்டாங்க. நாங்க கேள்வி கேட்கிறோம், நீங்க தவறு செய்யும் பொழுது அது மட்டும்தான். நீங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு பயனா, ஏங்க முதலமைச்சரனுடைய பையன் udhayanithi stalin அவர்கள் என்ன சொன்னாருன்னா, அருண் ஜேட்லியும் சுஷ்மா ஸ்வராஜையும் கொன்னது பிரதம மந்திரின்னு சொன்னார். எலெக்ஷன் அப்ப 2021 பிரச்சாரத்தப்ப அவர்னாலதான் அவங்க 2 பேர் இறந்தாருனாங்க. இன்னைக்கு அவரை தூக்கி கேபினெட் மந்திரியா வச்சுக்கிட்டு, யோ tamilnadu அமைதியா இருக்குன்னு நான் சொன்னா என் மேல எஃப்ஐஆர் போடுறீங்க. இதை பார்த்தாவே இந்த கமலஹாசன் ஒரு படத்துல சொல்லுவாங்க, இதை பார்த்தால் பயம், அதை பார்த்தால் பயம். அதிகமா சினிமா பார்க்கலாம் எனக்கு அந்த டைலாக் வர்றதில்லை. இப்ப முதலமைச்சர் அவர்களுக்கு எதை பார்த்தாலும் பயமாக இருக்கிறது, நான் என்ன செய்ய முடியும்?
சார், இப்போ பீகார்ல உள்ள தேஜஸ்வி யாதவ் மற்றும் அகிலேஷ் யாதவ்லாம் வந்து திமுக தலைவரை வந்து மேடையில புகழ்ந்து பேசினாங்க, அடுத்த பிரதமராகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. இது வந்து பாஜகவால பொறுத்துக்க முடியல. அதனால வந்து தொடர்ச்சியா அவதூறுகளையும் வெளிமாநில தொழிலாளருக்கு எதிராகவும் பரப்புறதா வந்து இன்னைக்கு udhayanithi stalin சொல்லி.
அண்ணா, இந்த அடுப்பு கறியை பார்த்து அண்டா கறிக்கு பொறாம வந்துச்சுமா. Sometime the pot is afraid of the kettle because black அப்படின்னு சொல்லுவாங்க. தேஜஸ்வி யாதவ் வந்து முதலமைச்சரனுடைய பேர வயசுல, அவர் வந்து ஸ்கூல் பையன். அவர் வந்து அப்பாவோட தயவை வச்சு இன்னைக்கு அங்க வந்து குஜராத்தினுடைய பீகாரினுடைய துணை முதல்வராக உட்கார்ந்திருக்காரு. ஒரு பேர வயசுல இருக்கிற ஒரு சின்ன பையனை ஸ்டேஜ் மேல ஏத்தி ஒரு துணை முதல்வரை அவரு மைக்கில் சர்டிபிகேட் வாங்கி முதலமைச்சர் பெருமைப்பட்டுக்கிறாருன்னா முதலமைச்சரனுடைய அரசியல் எந்த அளவுக்கு தாழ்ந்து போயிருக்குன்னு பாருங்க. வந்தவங்க எல்லாம் யாருன்னு, இங்க வந்தவங்க எல்லாம் ஃபரூக் அப்துல்லா அவங்க, தேஜஸ்வி யாதவ் அவங்க, வந்தவங்க பேரை நான் சொல்றேன்னு. யாரு வந்திருக்கணும் தேசிய அரசியல் நான் போனா கேசிஆர் அண்ணன் வந்திருக்கணும், நிதிஷ்குமார் அவங்க வந்திருக்கணும், அரவிந்த் கெஜ்ரிவால் வந்திருக்கணும், மம்தா பானர்ஜி வந்திருக்கணும். இவங்க தானே தலைவர்கள். இந்த சினிமால வந்து இந்த மெயின் ஹீரோ கீழே இந்த இரண்டாம் தர ஹீரோக்கள் 4 பேர் இருப்பாங்க. அந்த இரண்டாம் தரம் ஹீரோக்கள் ஹீரோ பின்னாடி நின்றுகிட்டு நம்ம அண்ணன் வேற மாதிரின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஹீரோக்கு ஒரு மவுஸ் வரும். அதை போல ஒரு 4 ஹீரோவை கூட்டிட்டு வந்து ஸ்டேஜ் மேல நிறுத்திட்டு முதலமைச்சர் பெரியவர் முதலமைச்சர் பெரியவர்னா அதை பார்த்து பாரதிய ஜனதா கட்சி பயப்பட போதா? அதனால் முதலமைச்சர் அவர்களும் அவருடைய குழுவை சார்ந்தவர்களும் நினைச்சுக்கணும்.
Modi அவர்களுடைய ஆட்சியில யாரை பார்த்தும் எங்கேயும் பயம் இல்லை. நாங்க பயப்பட போறது, இது மக்களுக்கான ஆட்சி. இவர் பிதற்றக்காக தேஜஸ்வி யாதவ் பேர வயசுல இருக்கிற ஒரு குழந்தையை கூட்டிட்டு வந்து மேடையில் உட்கார வச்சு அந்த குழந்தை வாயிலிருந்து சொல்ல வைக்கிறீங்க மு க stalin அவர்கள் பெரிய தலைவர்னு. இதை விட மோசமான ஒரு அரசியலை தமிழக மண்ணில் பார்த்திருக்கமா? அண்ணா அவங்க காலத்துல, கலைஞர் கருணாநிதி அவங்க காலத்துல, எம்ஜிஆர் ஐயா காலத்துல, ஜெயலலிதா அம்மையார் காலத்துல எப்படிப்பட்ட தலைவர்கள் மேடையில வந்து பேசினாங்க. ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்களை கொண்டு வந்து தமிழக மேடையில் உட்கார வச்சு தமிழக மக்கள் நீங்க அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க.